ஹலோ வணக்கங்க, welcome my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மெயினாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம முடி உதிர்வு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களும் சரி, முடி வந்து எனக்கு அடர்த்தியாக வளர மாட்டேங்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த ஏழு வகையான உணவுகளை தினமும் கண்டிப்பாக அன்றாட லைஃப்பில் எடுத்துகிட்டே வாங்க. சூப்பராக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. ஸோ அது என்ன உணவுகள்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இது மாதிரி டிப்ஸ்க்கு மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய உணவுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை வள்ளி கிழங்கு தாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப வந்து சூப்பராக ஹெல்ப் பண்ணுங்க. நல்லா ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணும் மெயினாக. ஸோ தினமும் வந்து ஒரு கிழங்கை வேக வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னா பச்சையாக கூட சாப்பிட்லாங்க. குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக வந்து கொடுக்கலாம். நல்லா வந்து வேக வச்சு நல்லா மசிச்சு கொடுத்தோம் அப்படின்னா அழகாக வந்து குழந்தைங்களை வந்து சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து அப்படின்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸுங்க. அதாவது சிட்ரஸ் அடங்கிய ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஹேர் ஃபாலை நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து ஆரஞ்சு, லெமனு, மொசம்பி இந்த மாதிரி வந்து நம்ம சாப்பிடும்போது கண்டிப்பாக வந்து பெஸ்ட் ரிசல்ட் இருக்குங்க. சரிங்களா? அண்ட் தேர்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட் தாங்க. ஸோ இந்த கேரட்டை வந்து நீங்கள் ஜூஸாகவும் எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லையா நீங்கள் வந்து பொரியல் பண்ணி இல்லை பச்சையாக கூட சாப்பிட்லாங்க. ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம முடியை வந்து ரொம்ப சூப்பராக அடர்த்தி வளர வைக்கும், ஹேர் ஃபால் சூப்பராக ரெடியூஸ் பண்ணி கொடுக்குங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பீன்ஸ் வகைகள் தாங்க. பீன்ஸ் வகைகளை நீங்கள் நான் சொன்ன மாதிரி வேக வச்சு சாப்பிட்லாம். இல்லைனா முளைக்கட்டிய பயிராக கூட தாராளமாக சாப்பிட்லாங்க. பீன்ஸ் வகைகள், பயிர் வகைகளில் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த நெக்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொக்கோலி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம காலிஃப்ளவர் வகை தாங்க. ஸோ இதுவுமே வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஹேர் ஃபாலுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ இதுவும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து தினமும் எடுத்துக்கோங்க. அல்லது வீக்லி ஒன்ஸ்னாச்சும் கட்டாயமாக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சீஸ் தாங்க. சீஸ்மே நமக்கு வந்து ஹேர் ஃபாலுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ நான் சொல்லக்கூடிய எல்லா ஃபுட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் ஃபால் ரெடியூஸ் பண்ணுறது அண்ட் ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய எல்லா விட்டமின்ஸுமே இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். The final ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்நட்ஸ் தாங்க. ஸோ வால்நட்ஸ் ஆல்சோ வந்து ஒரு சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்லலாம். ஸோ this also வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் ஃபால் வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் வந்து நல்ல திக்கான ஹேர் வளர்கிறதுக்கு அண்ட் ஆல்சோ வந்து டேண்ட்ரஃப்லாம் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து உதவுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து இது மாதிரி டிப்ஸ்க்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ எல்லாமே இருக்குங்க. கண்டிப்பாக அந்த டிப்ஸ் வேணாலும் போய் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.